Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்கன்னா T N U S R B S I notification ஐம்பது நாள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல போட்டிருப்போம். So siren ஒலித்தது, நேம் பேட்ச் ரெடி ஆனது, நீங்க படிக்க ரெடியா அப்படின்னு சொல்ற மாதிரி நான் கொஸ்டின் கேட்டிருந்தேன். So என்னென்னன்ற விஷயத்தை இந்த வீடியோல பார்த்துடலாம். ஐம்பது நாள் அப்படின்னு நான் எதை சொல்றேன், எதை மீன் பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு மார்ச் மாசம் பதினொன்னாம் தேதி கரெக்டா ஜூன் மாசம் நோட்டிபிகேஷன் வர போறதா T N U S R B வெப்சைட்ல அப்லோட் ஆச்சு. கரெக்டா T N U S R B வெப்சைட்ல ஜூன் மாசம் நோட்டிபிகேஷன் வர போறதா, இந்த வருடத்திற்கான சார்பு ஆய்வாளர் தேர்வு S I notification வர போறதா உனக்கு வந்து மார்ச் பதினொன்னு அப்லோட் பண்ணாங்க. சோ மார்ச் பதினொன்னுல இருந்து இன்னைக்கு தேதியான என்னைக்கு, இன்னைக்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்னு, எத்தனை நாள் முடிஞ்சிருக்குன்னா fifty days is over, completely over. ஆனா பக்கத்துல நான் ராங் மார்க் போட்டிருக்கேன். இந்த பிப்டி டேஸ்ல நம்ம என்ன பண்ணோம்? S I notification வரப்போகுதுன்னு அவங்க சொல்லி ஐம்பது நாள் ஆயிடுச்சு. அடுத்த ஐம்பதாவது நாள்ல நோட்டிபிகேஷன் வரப்போகுது. கரெக்டா எண்ணிக்கோங்க. நமக்கு ஒரு மே மாசம் ஒரு முப்பத்தோரு நாள் இருக்கு, இந்த இந்த மாசம் ஒரு ஒரு நாள் இருக்கு, முப்பத்தி ரெண்டு. அதுல ஒரு ஏறத்தாழ பதினெட்டு நாள், அதாவது எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சு எலெக்ஷனோட ரிசல்ட் வந்து என்ன ஆகும், ஜூன் ஃபோர்த் பப்ளிஷ் ஆகும். சோ ஜூன் ஃபோர்த் பப்ளிஷ் ஆனோன்னு இவங்க ஒரு சில காட்ட ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பதினெட்டு நாள் அப்படி ரிலீஸ் பண்ணா கூட அடுத்த ஐம்பதாவது நாள் தான் உனக்கு நோட்டிபிகேஷன் வரப்போகுது. அப்போ உனக்கு மார்ச் பதினொன்னு அனௌன்ஸ் பண்ணி அடுத்த நோட்டிபிகேஷன் விடுறதுக்குள்ளே கிட்டத்தட்ட நூறு நாள் டைம் இருக்கு. அதுல நம்ம அரைவாசி நாளை வேஸ்ட் பண்ணி கழிச்சிட்டோம். ஆமாவா? ஐம்பது நாள் முடிஞ்சிருச்சு. என்ன பண்ணீங்க? படிச்சோமா? கேள்விக்குறி. எதனா அதுக்கான ஆக்டிவிட்டிஸ் எடுத்து ஒரு புக்கை வாங்கியோ இல்ல அதுக்கான எதனா ஒரு விஷயத்தை பார்த்தோமா? கேள்விக்குறி. எல்லாமே கேள்விக்குறி. இப்ப நாங்க உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றோம், இதையாவது நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உன்னால டெஃபினட்டா ஒரு ஐடியாவை கெட் பண்ண முடியும். அண்ட் then வந்து ஓரளவுக்கு உன்னோட மார்க்கை எடுக்க முடியும், ஓரளவுக்கு எடுக்க முடியும். நீ நல்லா படிச்சுனா இன்னும் நல்லாவே எடுக்கலாம். நாங்க சொல்ற விஷயத்தை ஃபாலோ பண்ணா மார்க் எடுக்கலாம், நீ நல்லா படிச்சுனா இன்னமும் எடுக்கலாம். இப்ப இன்ஸ்பெக்டர் பாய்ஸ் அப்படின்னு ஒரு சீரியஸ் நாங்க போட போறோம். என்னைக்கு? ஃப்ரம் உழைப்பாளர் தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய மே ஒன். இன்ஸ்பெக்டர் பாய்ஸ் எழுதுறதுக்கு பதிலா டே எழுதிட்டேன். இன்ஸ்பெக்டர் பாய்ஸ் இங்க எழுதுறேன். டே ஒன் வந்து மே ஒன்ல ஸ்டார்ட் ஆக போகுது. இன்ஸ்பெக்டர் பாய்ஸ் டே ஒன் வந்து மே ஒன்ல ஸ்டார்ட் ஆக போகுது. அதாவது மே மாதம் முதல் நாள் உழைப்பாளர் தினம். உழைக்கக்கூடிய நீங்களும் உழைப்பாளர்கள் தான். உங்களுக்கான அந்த ஒரு முன்னெடுப்பை வந்து நாங்க என்ன எடுத்துக்கணும், மே ஒன்னு எடுத்துக்கோம். என்ன சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா it's shorts தான். நீங்க ரொம்ப நேரம் டைம் செலவு பண்ணி வீடியோ எல்லாம் பார்க்க போறது ஷார்ட்ஸ். ஷார்ட்ஸ்ல நான் ஒரு சில சில தகவல்களை நான் சொல்லுவேன், மீதி தகவல்கள் நீங்க கமெண்ட்ல சொல்ல போறீங்க. சார் இதை நீங்க சொல்லல பாத்தியா அப்படின்னு சொல்லுவீங்களா நிறைய விஷயங்களை. அந்த மாதிரி சில விஷயங்களை நீங்க இப்ப கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண போறீங்க. அப்படி கமெண்ட் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் அதுல பதிவாக போகுது. அப்ப அந்த ஒரு ஷார்ட்ஸ் நீ சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு லைக் பண்ணி வச்சுக்கிட்டு நீ என்னைக்குனா எடுத்து பார்க்கும்போது ஒரு டாபிக்கா அந்த டாபிக்கினுடைய முழு முழு தகவல்களை நீ இதுல பெற்றுடுவ.
நான் ஒரு விஷயத்தை ஏழு சொல்லியிருக்கேன்னா நீ அது எழுநூறு கூட சொல்லலாம், எழுபது கூட சொல்லலாம். அப்ப அவ்வளவு விஷயத்தையும் அந்த ஒரு ஷார்ட்ஸ்ல சும்மா ஸ்க்ரோல் பண்ணிட்டு படிக்கும் போது உனக்கு அப்படியே ரிவைஸ் பண்ண மாதிரி ஆயிடும், ரிவைஸ் பண்ண மாதிரி ஆயிடும். நல்லா படிச்சிடுவேன் ஓரளவுக்கு. அது பத்து முறை திருப்பி திருப்பி பார்க்க பார்க்க ஈஸியா படிச்சிடுவேன். இதை விட புக்கு உனக்கு செய்யறதை விட இது நிறைய செஞ்சிடும்ல, ஆமா தானே? அப்ப இன்ஸ்பெக்டர் பாய்ஸ் மறப்பீங்களா? குழிக்குள்ள விழுந்தவனை காப்பாத்துறவங்க மஞ்சுமல் பாய்ஸ், குழிக்குள்ள விழ போ விழாம காப்பாத்த போறவங்க நீங்க இன்ஸ்பெக்டர் பாய்ஸ். உடனே கேர்ள்ஸ் வந்து நாங்களாம் இல்லையா சார், நாங்க இன்ஸ்பெக்டர் கேர்ள்ஸ் சார். புரட்சி செய், பாய்ஸுக்கு இணையா வந்து நீங்களும் புரட்சி செய்யுங்க, யார் வேணாம்னாங்க. இன்ஸ்பெக்டர் பாய்ஸ்ன்றது ஜஸ்ட் டைட்டில். பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு ஆண் என்ன பெண் என்ன எல்லாருமே வரலாம் தாராளமா. ஓகேவா? சோ கண்டிப்பா வாங்க, வந்து இணையுங்கள். அந்த ஒரு சக்சஸை நீங்க அடையணும். ஐம்பது நாளை வந்து வெற்றிகரமா வீணடிச்சிட்டோம். இனி வரக்கூடிய ஐம்பது நாளை பயனுள்ள வகையில மாத்திக்கிட்டு நோட்டிபிகேஷன் வரும்போது என் நேம் பேட்சுக்கு என்னுடைய இதுக்கு சைரன் ஒலிக்க போற அந்த சவுண்ட் அந்த வண்டியில ஏறுறதுக்கு நான் ரெடியா இருக்கேன்றதை நீங்க ப்ரூஃப் பண்ணுங்க. சைரன் ஒலித்தது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய டெஸ்ட் பேட்சையும் நான் மீன் பண்ணிருக்கேன். சைரன் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா அதையுமே வாங்கி பயனடையுங்கள். கிட்டத்தட்ட அதனுடைய ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஷெட்யூல் வந்து முடிய போகுது. நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா செகண்ட் டெஸ்ட் ஷெட்யூல் ஸ்டார்ட் ஆயிடும். அதை நீங்க அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். பாருங்க, இணையுங்க, பயனடையுங்க. ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.